எனது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தமிழின்பால் ஈன்றெடுத்து சான்றோனாய் வண்ணம் தீட்டிய அனைத்து தாய் தந்தைக்கும் எனது அன்பான மழலைகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவள் தொலைவாகச் செல்கிறாள். அவளை எங்கேயோ பார்த்தது போலவும் பழகியது போலவும் ஏன் வாழ்ந்தது போலவும் தோன்றுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு ஒரு காதலை கவிதையாக வடித்திருக்கிறேன். பிறகு அந்த காதலை வாழ்த்திவிட்டு போவதாய் முடித்திருக்கிறேன். இதில் வரும் பாத்திரங்கள் எல்லாம் அந்த தேவதைக்காக வடித்திருக்கிறேன். கேளுங்கள். நான் நிமிர்ந்தால் அவள் சாய்கிறாள். நான் சாய்ந்தால் அவள் தாய்கிறாள். நான் தாய்ந்தால் அவள் என் தலைக்கோதிச் செல்கிறாள். யார் இவள், யார் இவள் என்றே என் மனம் கேட்கிறது. யார் இவள், யார் இவள் என்றே என் மனம் கேட்கிறது. யாரோ என்று நான் செல்ல முடியவில்லை. எவரோ என்று என்னால் மறக்க முடியவில்லை. இது முதலா முடிவா என நான் நினைப்பதை தடுக்கவில்லை. இவளிடம் காதலா அல்லது காமமா என நான் நினைப்பதை பிரிக்கவில்லை. தென்றல் என்பது ஒரு சுகம். அதை தேடும் என் தேடல் என்பதும் ஒரு சுகம். மழைத்துளிகளில் நினைவது ஒரு சுகம். பனித்துளிகளில் விழுவது ஒரு சுகம். மேகத்தோடு நடப்பது ஒரு சுகம். புல்வெளியில் வண்ணத்து பூச்சியாய் தவழ்வது ஒரு சுகம். இரவு ஒவ்வொரு நாளும் நிலவை ஈன்று பெற்றெடுப்பதைப் போல உறவு ஒவ்வொரு நாளும் நான் அவளுக்காக அவள் எனக்காக என இருவரும் முத்தமிட்டு கொள்வது ஒரு சுகம். நான் அவளை அள்ளி கொஞ்சுவது ஒரு சுகம். அவள் என்னை தள்ளி மிஞ்சுவது ஒரு சுகம். அவள் ஞாபகம் வந்தால் சுகம் சுகமாய் வாழ்கிறது. அவள் வருடிச் சென்றால் யுகம் பல யுகங்களை கடந்து செல்கிறது. யார் இவள், யார் இவள் என்றே மீண்டும் நான் கேட்கிறேன். யார் இவள், யார் இவள் என்றே மீண்டும் நான் கேட்கிறேன். யாரோ என்றாலும் என்னவள் என்றுதான் நான் வாழ்ந்து செல்கிறேன். வாழ்வது ஒரு சுகம். அவளுக்காக நான் வாழத் தொடர்வதும் ஒரு சுகம். அவள் மீது விழுவது ஒரு சுகம். அவள் என் மீது தவழ்வது ஒரு சுகம். அவ்வப்பொழுது நினைவுகள் முணுமுணுக்க ஞாபகங்கள் அசை போடுகிறது. அவள் என் நினைவில் வரும் ஒவ்வொரு முறையும் ஒரு இலக்கிய கவிதை அரங்கேறுகிறது. அதில் வல்லினம், மெல்லினம், இடையினம் அவள்தான், அவள் மட்டும்தான்.
கம்பன் வீட்டு கட்டுத்தறியில் கூட இவள் அன்பை நெய்து விடுவாள். கம்பன் கவிதையை நெய்தான். இவளோ எல்லோரிடமும் அன்னை தெரசாவின் அன்பை நெய்து விடுவாள். கர்ணன் எதையும் மிச்ச வைக்காதவன். கைவிட்ட தாய்க்கும் கேட்ட வரம் கொடுத்தவன். தன் நண்பன் துரியோதனுக்காக போர்க்களம் சென்று போரிட்டவன். இவளும் அப்படித்தான். அன்பென்றால் போராடி கொடுத்து விடுவாள். இவள் அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, நண்பன் தோழி, மாமன் மச்சான் இவர்களுக்கானவள் அல்ல, தேச அன்பிற்கானவள். ஆங்கிலத்தில் சொன்னால் இன்டர்நேஷனல் கிரஷ் என்று சொல்லிக்கூட மகிழலாம். தனக்கோ அல்லது இன்னார்க்கோ என்று எதையும் சேமித்து வைக்காதவள். நான் கண்ட பொன்மனச் செம்மலின் புரட்சி செல்வி இவள். இவள் உழைப்பே உயர்வை கருவாய் சுமந்தாலும் அன்பை மார்பில் சுமந்து அறத்தை அவள் பேசும் மொழியில் சுமந்து விடுவாள். அன்பிற்காக பிறந்தவள் அல்ல, அன்பிற்காகவே வாழ்பவள். சில நேரங்களில் கிருஷ்ணரின் மன்மத லீலையாடுவாள். ஆதலால் கிருஷ்ணரின் ஆழ்ந்த மேனியில் இவளே வேணி ஆகிவிடுவாள். திருச்செந்தூர் செந்தில்நாதனையும் தொழுது விடுவாள். இறைவனை தொழுவதிலும் கெட்டிக்காரி. பாலகனையும் கையில் ஏந்தி அவள் தாயாய், தாரமாய், மகளாய் மாறிவிடுவாள். ஏன், விண்ணுலக தேவனிடமும் அத்தனை வரங்களையும் பெற்று விடுவாள். சிவனின் அருள் பெற்று பார்வதியாய் மாறிவிடுவாள். ஒரு கிராம வாசியாகவே பொன்னியாய், செல்வியாய், கங்கையாய் மாறி அன்பை வாசித்து விடுவாள். என் அப்பன் முருகன் ஆசி பெற்றால் இவளே வள்ளியும் தெய்வானையும் ஆகிவிடுவாள். திருப்பதி போய் திருப்பம் வந்தால் இவளே வேங்கடத்தின் மனைவியாவாள். அழகாய், அம்சமாய், அறிவாய் சொல்ல வேண்டுமானால் இவளே தேவலோகத்தின் இவள்தான் முத்தரசி. ஒரு கோவில் கருவறையில் ஒரு வாசகத்தை படித்து மெய்மறந்து போனேன். அள்ளி கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை, இன்னும் இனி கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் என்று எழுதப்பட்டிருந்தது. நானும் அப்படியே மெய்மறந்துதான் போதும் போதுமென்றே வாழ்த்திச் செல்கிறேன் யாரோ இவள் என்று.